omshanti. பாபாவின் நினைவோடு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, தனக்குத்தானே ராஜ்ய திலகம் கொடுத்து கொள்வதற்கான எளிய முயற்சி என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டுக்கொள்வதற்கு தந்தையிடமிருந்து என்ன போதனைகள் கிடைக்குதோ அதன்படி நல்ல முறையில் நடந்து கொள்ளணுங்கிறாங்க பாபா. இதில் ஆசீர்வாதம் அல்லது கருணைக்கான விஷயம்லாம் இல்லை. தந்தையை பின்பற்றுங்கள், மற்றவர்களை பார்க்காதீங்க. மன்மனோபவ, இதன் மூலம் தனக்குத்தானே திலகம் இட்டு விடுகிறது, கிடைத்து விடுதுங்கிறாங்க பாபா. படிப்பு மற்றும் நினைவு யாத்திரையின் மூலம்தான் நீங்கள் யாசிப்பவரிலிருந்து இளவரசர் ஆகுறீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. எது ஆச்சரியமான விஷயம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்பொழுது பாபா மற்றும் தாதா ஓம் சாந்தின்னு சொல்கிறாங்களோ அப்பொழுது ரெண்டு முறை கூட கூற முடியுங்கிறாங்க பாபா. ஏன்னா இருவருமே ஒருவரிடம் இருக்கின்றனர். ஒருவர் அவ்யக்தமானவர், மற்றொருவர் வியக்தமானவர். இருவரும் ஒன்றாக இருக்கிறாங்க. இருவரின் ஓசைகளுமே ஒன்றாகவே இருக்குது, தனித்தனியாகவும் இருக்கும். இது ஒரு ஆச்சரியமான விஷயம்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. உலகத்தினர் யாருக்கும் தெரியாதது, எங்கும் எழுதப்படாதது அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பரமபிதா பரமாத்மா இவருடைய பிரம்ம பாபா சரீரத்தில் அமர்ந்து தான் ஞானம் சொல்கிறாருங்கிறது உலகத்தினருக்கு தெரியாது. இது எங்கும் எழுதப்படவும் இல்லை அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. தந்தை கல்பத்திற்கு முன்பும் சொல்லியிருந்திருக்காரு, இப்பொழுதும் சொல்கிறாரு. நான் இவரது சரீரத்தில் பல பிறவிகளின் கடைசியில் பிரவேசம் செய்கிறேன், இவரை ஆதாரமாக எடுத்துக்கொள்கிறேன். கீதையில் சில கூற்றுகள் உண்மையானதாகவும் இருக்குது. நான் பல பிறவிகளின் கடைசியில், அதுவும் இவர் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கும் பொழுது பிரவேசம் செய்கிறேன் அப்படிங்கிறது உண்மையான வார்த்தையாக இருக்குங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எந்த யோக பயிற்சியை உலகாய மனிதர்கள் கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு பாபா கூறும் விளக்கம் என்ன? பதில், பாரதத்தின் பழமையான ராஜயோகத்தை யாராவது கற்றுக் கொடுக்க வேண்டும்னு விரும்புகிறாங்க. ஆனால் இன்றைய நாட்களில் இந்த சன்னியாசிகள் வெளிநாடுகளுக்கு சென்று சொல்கிறாங்களாம், நாங்கள் பழமையான ராஜயோகம் கற்பிக்க வந்திருக்கிறோம் என்று. ஆக நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும்னு அவங்களும் நினைக்கிறாங்க. ஏன்னா யோகத்தின் மூலம்தான் சொர்க்கம் ஸ்தாபனை ஆயிருக்கிறதுங்கிறத புரிஞ்சிருக்கிறாங்க. தந்தை புரிய வைக்கிறாரு. யோக பலத்தின் மூலம் நம்ம சொர்க்கத்திற்கு எஜமானராக ஆகிறோம். தந்தை தான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்திருந்தார். எப்படி ஸ்தாபனை செய்திருந்தாருங்கிறத யாருமே தெரிஞ்சிருக்கலை. இந்த ராஜயோகத்தை ஆன்மீக தந்தை தான் கற்றுக் கொடுக்கிறாரு. எந்த உலகாய மனிதர்களும் கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு பாபா ராஜயோகத்தை உலகாய மனிதர்கள் கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு புரிய வைக்கிறாங்க.
எதில் அல்பகால துளியளவு சுகம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பதித்தமானவர்களை பாவனம் ஆக்கக்கூடியவன் நான் தாங்கிறாங்க. பிறகு பதித்தமாக ஆக்கக்கூடியவரும் அவசியம் யாராவது இருக்கக்கூடும் இல்லையாங்கிறாங்க. இவன் நான் வந்து தான் அனைத்து வேதம் சாஸ்திரங்களின் சாரத்தை சொல்கிறேன். ஞானத்தின் மூலம் உங்களுக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கான சுகம் கிடைக்குது. பக்தி மார்க்கத்தில் அல்பகால துளியளவு சுகம்தான் கிடைக்குது. இது இருபத்தோரு பிறவிகளுக்கான சுகமாக இருக்குது. இதை தந்தை தான் கொடுக்குறாரு அப்படின்னு பாபா பக்தி மார்க்கத்தில் அல்பகால சுகம்தான் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு சைதன்ய தில்வாலா கோயில் எதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், தந்தை அனைவரின் உள்ளத்தையும் கொள்ளை கொள்ளக்கூடியவராக இருக்கார். எவ்வாறு அந்த ஜட தில்வாலா கோயில் இருக்குதோ அதே போன்று இது சைதன்ய தில்வாலா கோயிலாக இருக்குதுங்கிறாங்க பாபா. உங்களது மிக சரியான நடத்தைகளின் சிலை தான் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் தில்வாலா, அனைவரின் துக்கத்தையும் நீக்கி சுகம் கொடுக்கும் தில்வாலா தந்தை கிடைச்சிருக்கிறாருன்னு பாபா சைதன்ய தில்வாலா பற்றி சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு மகா மந்திரம் கிடைப்பது கிடையாதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், சித்திரங்களின் சங்கர் போன்றோரின் முன்னால் கூட சிவனின் சித்திரத்தையும் காண்பிக்கிறாங்க. உண்மையில் தேவதைகளின் முன் சிவனின் சித்திரம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. அவர்கள் பக்தி செய்கிறது கிடையாது. தேவதைகள் பக்தி செய்வது கிடையாது. சன்னியாசிகளும் செய்வது கிடையாது. அவர்கள் பிரம்மஞானி தத்துவ ஞானிகள். எவ்வாறு இந்த ஆகாயம் ஒரு தத்துவமோ அதே போன்று அந்த பிரம்மமும் தத்துவமாக இருக்குது. அவர்கள் தந்தையை நினைவு செய்வதே கிடையாது. அவர்களுக்கு இந்த மகா மந்திரம் கிடைப்பதும் கிடையாதுங்கிறாங்க பாபா. இந்த மகா மந்திரத்தை தந்தை இந்த சங்கம யுகத்தில் தான் வந்து கொடுக்கிறாரு. அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் வள்ளல் ஒரே ஒரு முறை வந்து மண் மனோபவங்கிற மந்திரத்தை கொடுக்கிறாரு அப்படிங்கிறாங்க பாபா. ஸோ அது மற்றவங்களுக்கெல்லாம் மண் மனோபவங்கிற மகா மந்திரம் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க பாபா. நெக்ஸ்ட்டு, சத்யுகத்தில் எதற்கு வேலையே கிடையாதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், இந்த கலியுக கடைசியில் தங்கம் பார்க்கவும் முடிகிறது கிடையாது. சத்யுகத்தில் தங்க மாளிகைகள் இருக்கும். எவ்வளவு இரவு பகல் வித்தியாசம் இருக்குதுங்கிறாங்க பாபா. அதன் பெயரே பொன் உலகமாக இருக்குது. அங்கு கற்கள் செங்கல் போன்றவைகளுக்கு வேலையே கிடையாது. கட்டிடம் உருவாகுது எனில் அதில் தங்கம் வெள்ளியை தவிர வேறு எந்த அசுத்தங்களும் இருக்காதுன்னு பாபா அங்கே கற்களுக்கெல்லாம் வேலையே கிடையாது சொர்க்கத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சொர்க்கத்தில் எதன் மூலம் அதிக சுகம் கிடைக்கும்னு பாபா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான பதில், சத்யுகத்தில் விஞ்ஞானத்தின் மூலம் அதிகம் சுகம் கிடைக்குங்கிறாங்க பாபா. இதுவும் நாடகத்தில் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் விஞ்ஞானத்தின் கர்வம் இருக்குது. சத்யுகத்தில் கர்வம்னு சொல்ல மாட்டோம். அங்கு விஞ்ஞானத்தின் மூலம் உங்களுக்கு சுகம் கிடைக்குங்கிறாங்க பாபா. இங்கு அல்பகால சுகம், பிறகு இதன் மூலம் அளவற்ற துக்கமும் ஏற்படுது. அணுகுண்டு போன்றவைங்க விநாசத்திற்காக உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அணுகுண்டு தயாரிப்பதற்கு மற்றவர்களுக்கு தடையும் செய்கிறாங்க. பிறகு தான் உருவாக்கி கொண்டே தான் இருக்கிறாங்க. இந்த அணுகுண்டுவின் மூலம் நமக்கு தான் மரணம் ஏற்படுங்கிறத புரிஞ்சும் இருக்கிறாங்க. ஆனால் யார் தூண்டுதல் கொடுக்குறாங்க? எங்களால் உருவாக்காமல் இருக்க முடியலன்னு உருவாக்கியே ஆகணும்னு செய்கிறாங்க. விநாசமும் நாடகத்தில் பதிவாகி இருக்குதுன்னு சொல்லி பாபா சொர்க்கத்தில் விஞ்ஞானத்தின் மூலம் சுகமும் கலியுகத்தில் விஞ்ஞானத்தின் மூலமும் துக்கமும் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த மார்க்கத்தில் மனிதர்கள் அதிகம் செலவு செய்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சத்யுகத்தில் எல்லையற்ற செல்வம் இருக்கும். அங்கு பாலாறு ஓடும். விஷ்ணுவை பாற்கடலில் காண்பிக்கிறாங்க. பாற்கடல் எப்படி இருக்குது, இந்த விஷக்கடல் எப்படி இருக்குது? பக்தி மார்க்கத்தில் குளம் போன்று உருவாக்கி அதில் விஷ்ணுவின் கற்சிலையை படுக்க வச்சும் விடுறாங்க. பக்தியில் எவ்வளோ செலவு செய்கிறாங்க, நேரத்தை எவ்வளோ வீணாக்குறாங்க, எவ்வளவு செல்வத்தை வீணாக்குறாங்க, தேவிகளின் மூர்த்திகளை எவ்வளவு செலவு செய்து உருவாக்குறாங்க, பிறகு சமுத்திரத்தில் கரைச்சிடுறாங்க. இனி செல்வம் எவ்வளோ வீணாக போகுது, இது பொம்மை விளையாட்டாக இருக்குதுன்னு சொல்லி பாபா பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் அதிகமாக செலவு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதில் மனிதர்கள் விழிப்படையவில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கருட புராணத்தில் புல்லரிக்கும் விஷயங்கள்லாம் எழுதப்பட்டிருக்குது. ஆனால் மனிதர்கள் சிறிது விழிப்படைய வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாடகத்தில் மனிதர்கள் விழிப்படையவே இல்லைன்னு சொல்லி பாபா மனிதர்கள். நெக்ஸ்ட்டு, எதில் முழுமையான நன்கொடையாளராக ஆகணும்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், நம்ம ஒவ்வொருவரும் தனது உடல் மனம் பொருளை பாரதத்தை சொர்க்கமாக்குவதற்கு செலவு செய்யணுங்கிறாங்க பாபா. எவ்வளவு செய்வீங்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி அடைவீங்க. இங்கு இருக்க போகிறது எதுவுமே கிடையாது. இப்போதைய நிலைக்கு தான் பாடப்பட்டிருக்கு, சிலருடைய செல்வம் மண்ணில் போகும்னு. இப்பொழுது தந்தை வந்திருக்கிறாரு நமக்கு ராஜ்ய பாக்கியம் கொடுப்பதற்காக. இப்பொழுது தனது உடல் மனம் பொருள் அனைத்தையும் இதில் ஈடுபடுத்துங்க அப்படிங்கிறாங்க பாபா. பிரம்ம பாபா கூட அனைத்தையும் தியாகம் செய்தார். இதுதான் மகாதானின்னு சொல்லப்படுறது. அழியக்கூடிய செல்வத்தை தான் தானம் செய்யணும். அழிவற்ற செல்வத்தையும் தானம் செய்யணும். யார் எவ்வளவு தானம் செய்கிறாங்களோ தானத்தில் சிலங் சிறந்து விளங்குபவரை பெரிய நன்கொடையாளர்னு சொல்லுவாங்க.
பெயர் ஏற்படுதுங்கிறாங்க பாபா. மனிதர்கள் செய்கிற தான தர்மத்துக்கு அவர்கள் மனிதர்கள் மறைமுகமாக ஈஸ்வரன் பெயரில் செய்கிறாங்க. அதனால் ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிறது கிடையாதுங்கிறாங்க பாபா. இப்போ ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிட்டுருக்கு. அதனால் முழுமையான நன்கொடையாளராக நம்ம ஆகணும்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. தூதுவர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையை முழுமையாக பின்பற்ற முயற்சி செய்யணும். இதற்கு மனம் புத்தியினால் அர்ப்பணம் ஆகணுங்கிறாங்க பாபா. பாபா இவை அனைத்தும் நம்முடைய உங்களுடையது, இதை சேவையில் பயன்படுத்துங்கன்னு தந்தையும் சொல்லுவார். நான் உங்களுக்கு என்ன வழி கூறுகிறேனோ அவ்வாறு காரியங்களை செய்யுங்கங்கிறாங்க பாபா. பல்கலைக்கழகம் திறங்க, சென்டர் திறங்க, பலருக்கு நன்மை ஏற்பட்டுடும். தந்தையை நினைவு செய்யுங்க மற்றும் ஆசையை எடுத்துக்கொள்ளுங்க என்ற செய்தியை கொடுக்கணும். குழந்தைங்களாகிய நீங்கள் தான் தூதுவர்கள்னு சொல்லப்படுறீங்க அப்படின்னு பாபா தூதுவர்களாகிய நமக்கு உள்ள சேவையை சொல்லியிருக்கிறாங்க. எது உண்மையான ராஜ்ய திலகம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தாய்மார்களும் இந்த நெற்றியில் திலகமிட்டு கொள்கிறாங்க. இப்பொழுது குழந்தைங்களாகிய நம்முடைய முயற்சி செய்து தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டு கொள்றீங்கிறாங்க. நீங்கள் குழந்தையின் எது உண்மையான ராஜ்ய திலகம்னு பாபா கேட்குறாங்க. தாய்மார்களும் இந்த நெற்றியில் திலகமிட்டு கொள்கிறாங்க. இப்பொழுது குழந்தைங்களாகிய நீங்கள் முயற்சி செய்து தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டு கொள்றீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நீங்கள் தந்தையின் போதனைகள் படி தான் நன்றாக நடக்கிறீங்க எனில் உங்களுக்கு நீங்களே ராஜ்ய திலகம் இட்டு கொள்றீங்க. இதில் ஆசீர்வாதம் அல்லது கருணைங்கிறது கிடையாது. நீங்கள் தனக்குத்தானே ராஜ்ய திலகம் கொடுத்து கொள்றீங்க. இதுதான் உண்மையான ராஜ்ய திலகம் ஆகும்னு பாபா உண்மையான ராஜ்ய திலகம் எதுன்னு சொல்லியிருக்காங்க. எதில் ஆயுளே போனாலும் பாவனமாக முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், படிப்பின் மூலம் வருமானம் ஏற்படுங்கிறாங்க பாபா. எந்த அளவுக்கு யோகாவோ அந்த அளவுக்கு தாரணையும் ஏற்படும். யோகாவில் தான் முயற்சியும் இருக்குது. அதனால தான் பாரதத்தின் ராஜயோகம்னு பாடப்பட்டிருக்கு. மற்றபடி கங்கையில் குளித்து குளித்து ஆயுளே போனாலும் பாவனம் ஆக முடியாதுன்னு பாபா கங்கையில் குளிக்கிறதுனால பாவனம் ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த திட சங்கல்பத்தின் மூலம் கவனக்குறைவை முடித்து விடணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிரம்மா பாபாவுக்கு சமமான கலைப்பற்றவர் ஆவதற்கு கவனக்குறைவை முடித்திடுங்க. இதற்காக ஏதேனும் கடுமையான நியமத்தை உருவாக்குங்க அப்படிங்கிறாங்க பாபா. திட சங்கல்பம் செய்யுங்க.
கவனம் என்ற காவலாளி சதா விழிப்புடன் இருந்து இருந்தால் கவனக்குறைவு முடிந்து போயிடும். முதலில் சமயத்தின் மீது முயற்சி செய்யுங்க, பிறகு சேவையில். அப்போது பூமி மாற்றமடையும். இப்போது வெறுமனே செய்து விடுவோம், ஆகிவிடுவோம் என்ற ஓய்வின் சங்கல்பங்களினுடைய டன்லப் மெத்தையை விட்டுடுங்க. செய்தே ஆகணும். இந்த ஸ்லோகன் நெற்றியில் நினைவிருக்கும்னா மாற்றம் நிகழ்ந்திடும்னு சொல்லி பாபா சொல்லியிருக்கிறாங்க. எது சக்திசாலி வார்த்தையின் அடையாளம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த வார்த்தையில் ஆத்மீக உணர்வும் சுப பாவனையும் இருக்குமோ அதுதான் சக்திசாலி வார்த்தையின் அடையாளம்னு சொல்லியிருக்கிறாங்க பாபா. Thank you Baba. Om Shanti.